இந்த பக்கத்து வீட்டுல பாரு, அந்த எதிர்த்த வீட்டுல பாரு, நீ ஏன் வந்து எனக்கு பிறந்திருக்கிறியே? நெகட்டிவாக கம்பேரிசன், எல்லாம் எதிர்மறையான கம்பேரிசன். நோ, அதுக்கு தான் இதை சொல்ல வந்தேன். You just feel, முதல்ல நீங்க உங்க குழந்தைய அதுதான் வண்டர்ஃபுல் சைல்டு அப்படின்னு சொல்லுங்க. என் குழந்தை தான் இந்த உலகத்துல எனக்கு குழந்தை, அதுதான் எல்லா குழந்தை, யாருக்கு வேணாலும் குழந்தை இருக்கலாம், ஆனா என் குழந்தை மாதிரி வராதுன்னு சொல்ல தெரியணும். எவ்வளவு ப்ராப்ளமா இருந்தாலும் சொல்ல தெரியணும், அன்பு செய்ய தெரியணும், அவங்கள ஃப்ரீயா விளையாட சொல்லணும், அவங்களுக்கு எல்லா இமோஷன்ஸை கற்றுக் கொடுக்க சொல்லணும், டிபென்சி உருவாக்கணும், இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நிறைய போகும் ஸ்லைட்ஸ். இதெல்லாம் who is wonderful child அப்படின்னா பல எதிர்மறையான சிந்தனைகள்லாம் செருப்பு கலட்டுற மாதிரி கலட்டி வீசக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா நிறைய இருக்கு. அப்படியே சூரியன் இந்த அழகெல்லாம் பார்த்து அழகா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த உணர்வு எல்லாம் தன்னால வரணும், என்ஜாய் பண்ணணும். பாருங்க, curious with everything in life. Then உங்கள் குழந்தையும் நீங்க எப்ப my child is a wonderful child அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை அன்பு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, your child will grow in optimism and your child will believe in herself or himself. நீங்க எப்ப நம்புறீங்களோ அன்னைக்கு உங்கள் குழந்தையும் அந்த குழந்தை நான் நல்லவன், நான் படிப்பேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி தன்னை நம்புவான். தன்மேல் நம்பிக்கை உள்ள மனிதனாக, தன்னம்பிக்கை உள்ள மனிதனாக வளருவான் அப்படிங்கிறதான். So we have to do certain things. இதே மாதிரி நிறைய இருக்கு. சரி, I don't want, ஏன்னா they are very long, so I go out sometime to give lectures like this. So.